Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு நியூ மாடல் ட்ரெஸ் தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட் மெத்தடில் எப்படி கட் பண்ணி தைக்கிறது அப்படின்னு வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை மீட்டர் தேவைப்படும். சப்போஸ் நீங்கள் ரொம்ப ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டரை மீட்டர் எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்லீவ் வந்து அதிகமாக கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம ரெண்டரை மீட்டர் எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து ரெண்டரை மீட்டருக்கு வந்து கிளாத் தேவைப்படும். இப்போ நான் வந்து ரெண்டரை மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹைட் வைஸில் வந்து ஒரு தடவை ஃபோல்டு பண்ணிக்கிறேன். அந்த ரெண்டு பக்கத்தையும் எடுத்து ஹைட் வைஸில் ஒரு தடவை ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போ நான் ரெண்டு எண்டையும் சேர்த்து ஃபோல்டு பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கமும் அந்த பக்கம் அந்த ரெண்டு எண்டையும் சேர்த்து நம்ம ஃபோல்டு பண்ணுறது வந்து ஹைட் வைஸில் ஃபோல்டு பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து ஹைட் வைஸில் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஹைட் வைஸில் ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்து ஃபோல்டு பண்ண போகிறது அகல சைடில். இப்போ நான் வந்து ஹைட் வைஸில் வந்து ரெண்டு மீ ரெண்டரை மீட்டர் இல்லை ரெண்டு மீட்டர் கிளாத் வந்து ஹைட் வைஸில் ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி அகல சைடில் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்னொரு தடவை ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் நமக்கு ஃபோர் லேயர்ஸ் கிளாத் இருக்கும். என் கை பக்கத்தில் வந்து ஓப்பன் சைடு இருக்குது, கீழே வந்து க்ளோசர் சைடு இருக்குது, கீழே ஃபோல்டட் சைடு இருக்கும், அந்த மாதிரி சைட்லேயும் ஃபோல்டட் சைடு இருக்கும், ஒரு சைடு வந்து ஓப்பன் சைடு இருக்கும். இந்த கிளாத்தோட வித்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஒனுக்கு மேலே இருக்குது. ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன் மேலே இருக்குது. ஹைட் வந்து நமக்கு எவ்வளோ ஹைட் வேணும், உங்களோட டாப்போட ஹைட் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதுலேயே தான் நான் ஸ்லீவ் கட் கட் பண்ண போகிறேன் அப்படின்றனால நான் ஃபோல்டட் சைடு கீழே இருக்க மாதிரி எடுத்துட்டேன் அப்படின்னா கொஞ்சம் கிளாத் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து நான் எவ்வளோ கிளாத் வேணுமோ நான் அதை கட் பண்ணிக்கிறேன். இப்போ மேலே அந்த ஓப்பன் சைட்லேருந்து கீழே உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. ஓப்பன் சைட்லேருந்து மார்க் பண்ணுறப்ப கீழே உங்களுக்கு கிளாத் வந்து கொஞ்சம் ஃபோல்டடாக ஃபோல்டடாக வர்றதுனால உங்களுக்கு அடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஃபார்ட்டி த்ரீ ஹைட் எடுத்திருக்கேன். மீதி இருக்கிறத வந்து நான் ஸ்லீவுக்காக எடுத்துக்கிறேன். கீழே வந்து அது ஃபோல்டிங்கில் இருக்கனால நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய ஸ்லீவ் கூட வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப உங்களுக்கு சின்னதாக தெரியும். நீங்கள் கீழே ஃபோல்டிங்கில் இருக்கனால நம்ம பெரிய ஸ்லீவும் கட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நம்ம கிளாத் கட் பண்ணுற மெத்தட்லையும் நம்ம கிளாத்தை வந்து மிச்சப்படுத்தலாம். அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எந்த அளவுக்கு எடுக்கிறேனோ அதை வந்து நான் கோடு போட்டுக்கிறேன். இப்போ நான் மேலேருந்து எனக்கு டாப்போட ஹைட் எவ்வளோ வேணுமோ அதை நான் மார்க் பண்ண மார்க் பண்ணிட்டேன். கீழே வந்து ஃபோல்டர் சைடு இருக்க மாதிரி கிளாத் விட்டுருக்கேன். இப்போ நான் மார்க் பண்ண இடத்துல வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு தேவையான ஹைட் எடுத்துகிட்டு இந்த கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ விரிச்சு பாருங்களேன். இப்போ கிளாத் வந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. நம்ம கீழே அந்த ஃபோல்டட் சைடு விட்டுருக்கனால கொஞ்சம் அதிகமாக கிளாத் இருக்குது. இப்போ திருப்பி வந்து இந்த கிளாத் நான் ராங் சைடு வந்து வெளியில் இருக்க மாதிரி போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கீழே வந்து அந்த டிசைன் அதிகமாக இருக்கனால நான் மார்க் பண்ணுறது உங்களுக்கு சரியாக தெரியாது அப்படின்றதுக்காக நான் திருப்பி ஒரு தடவை ஃபோல்டு பண்ணியிருக்கேன். ராங் சைடு வெளியில் இருக்க மாதிரி ஃபோல்டு பண்ணியிருக்கேன். நம்ம அப்போ ஃபோல்டு பண்ண மாதிரி தான். இப்போ வந்து ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்குது, என் கை பக்கம் வந்து ஃபோல்டட் சைடு இருக்குது. இப்போ இதுலேயும் நம்ம ஹைட் செக் பண்ணிக்கலாம். ஹைட் வந்து ஃபார்ட்டி த்ரீ இருக்குது. வித்து வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் கிட்ட இருக்குது. இப்போ வந்து நம்ம இதில் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம நம்ம நெக் வித்து எவ்வளோ எடுக்க போகிறோமோ அதோட வந்து நீங்கள் ஒரு ஒன் இன்ச் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நெக் வித்து வந்து இந்த ட்ரெஸ்ஸில் வந்து நான் ரெண்டரை எடுக்க போகிறேன் அப்படின்னா நான் மூன்றரை எடுத்துக்கிறேன். மூன்றரை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு கீழே வந்து நம்ம மார்க் பண்ணணும். கீழே வந்து நான் ஒரு சிக்ஸ்டீன் மார்க் பண்ணிக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு வந்து அதே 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 மூன்று அளவு வந்து கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே வந்து நம்ம மூன்றரை மார்க் பண்ணல, அதே மாதிரி கீழே வந்து ஒரு மூன்றரை, அதே மாதிரி நமக்கு நமக்கு மூணு தான் தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஹாஃப் இன்ச் தையலுக்காக ஆட் பண்ணிக்கிறோம். நீங்கள் நெக் வித் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதோட வந்து ஒரு ஒன் இன்ச் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நீங்கள் த்ரீ எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபோர் எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு எடுக்கிறனால நான் வந்து மூன்று எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் த்ரீ எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோர் எடுத்துக்கோங்க. இப்போ மேலே மார்க் பண்ணிட்டோம்ல, அதே மாதிரி கீழ் பக்கம் வந்துடுங்க. கீழே அந்த உங்கள் ஹைட் எங்கே மார்க் பண்ணீங்களோ அங்கே வந்துட்டு இந்த கிளாத்தோட வித்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந்த கிளாத்தோட வித்து எவ்வளோ இருக்கோ அதோட வந்து நீங்கள் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் கிட்ட இருந்துச்சு சொன்னேன், பட் டென் பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வரும் நமக்கு. அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை மார்க் பண்ண பிறகு அந்த அந்த சென்டர் பாயிண்ட்டையும் நம்ம மேலே ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதே இதையும் நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ நான் ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ மேலே நம்ம நெக் வித் எவ்வளோ எடுத்தோமோ அதோட ஒன் இன்ச் அதிகமாக எடுத்திருக்கோம். இப்போ அந்த கீழேயும் அந்த மா சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை ரெண்டையும் நம்ம மார்க் பண்ணி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு பீஸ் கிடைக்கும். இதில் அந்த அந்த பக்கம் ஓப்பன் சைடு பக்கம் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே இப்படி டேர்ன் பண்ணி அதில் கரை சைடு கரை பகுதி வந்து நமக்கு இந்த பக்கம் அந்த சின்ன பீஸில் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வைக்கிறப்ப மேலே உங்களுக்கு சின்னதாகவும் கீழே பெருசாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வைக்கிறப்ப உங்களுக்கு வந்து கிளாத்தோட பாட்டம் சில வித்து அதிகமாக இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த சின்ன பீஸில் வந்து ரெண்டு பீஸ் கிடைக்கும், ரெண்டு சின்ன பீஸ் கிடைக்கும். இதில் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு வந்து ஒன்று ஃப்ரண்ட்டுக்கு வரும், ஒன்று பேக்குக்கு வரும். இந்த மாதிரி ரெண்டு சின்ன பீஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த பெரிய பீஸ் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ஃபோர் பீஸ் கிடைக்கும். அது வந்து ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டு, பேக்குக்கு ரெண்டு. இப்போ அந்த சின்னதாக இருக்கிறதும் சென்டரில் வரும், அந்த பெருசாக இருக்கிற ரெண்டுமே சைடில் சைடில் வரும். இந்த மாதிரி தான் நம்ம வச்சு தை தைக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து மூணு பீஸு, பேக்குக்கு இதே மாதிரி ஒரு மூணு பீஸ் கிடைக்கும். இதில் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு கோல்டன் லேஸ் வச்சு தைக்க போகிறோம். பேக்குக்கு வந்து சும்மா நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அந்த பெரிய பீஸையும் சிங்கிள் பீஸையும் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ண போகிற இடத்துல வந்து இந்த மாதிரி கோல்டன் லேஸ் வச்சு நம்ம தைக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட எது இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி இல்லை, உங்கள்கிட்ட இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பைப்பிங் மாதிரி கூட அந்த இடத்துல கொடுத்து தைக்கலாம். நான் இப்போ வந்து இந்த மாதிரி கோல்டன் லேஸ் இருக்கனால அங்கே வச்சு தைக்க போகிறேன். இப்போ மொதல் வந்து அந்த சின்ன பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு பெரிய பீஸ் வரும்ல, அதோட கரை பகுதியை தான் நம்ம இதோட ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருந்தோம் தையலுக்காக. இப்போ அதை வந்து இந்த லேஸை வந்து அதுக்கு மேலே வச்சுருங்க. இது அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து மடிச்சிருங்க. இந்த பெரிய பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து கரை பகுதியில் மடிச்சுட்டு அதை வந்து அதுக்கு மேலே இப்போ இப்படி வச்சுருங்க. இப்போ நான் வந்து எப்படி வைக்கிறேனோ அதே மாதிரி அது வந்து ரொம்ப பெருசாக தெரியக்கூடாது, நம்ம குட்டியாக தெரிஞ்சால் தான் அழகாக இருக்கும். அதனால் வந்து குட்டியாக தெரிகிற மாதிரி மீதி அந்த கோல்டன் கலர் ஃபுல்லாக உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு நான் தைக்கிறேன். இதில் கீழே இருக்க பீஸ்லேயும் ஒரு ஹாஃப் இன்ச் போகணும். அதே மாதிரி இந்த பக்கம் இருக்க கிளாத்லேயும் ஒரு ஹாஃப் இன்ச் போகிற மாதிரி நீங்கள் வச்சு தைச்சிருங்க.
இப்போ நான் இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் தச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு சைடில் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ சின்ன பீஸோட ஒரு சைடில் ஜாயின் பண்ணிட்டோம்ல, இதே மாதிரி இப்போ இன்னொரு சைடும் ஜாயின் பண்ண போகிறோம். இன்னொரு சைடு ஜாயின் பண்ணுறதுக்கும் அதே மெத்தட் தான். இப்போ நம்ம முதல்ல எப்படி தச்சு காமிச்சோன்னா அதே மாதிரி இன்னொரு சைடும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த சைடில் எப்படி தைச்சோம், அந்த சின்ன பீஸை சென்டரில் வச்சுட்டு இந்த பக்கம் தைச்சோம்ல, அதே மாதிரி இப்போ இன்னொரு பீஸை எடுத்து இன்னும் இன்னொரு பெரிய கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இப்போ தைக்கிறோம். இப்போ இதே மாதிரி தான் அந்த எப்படி நம்ம ஒரு பக்கத்தில் தைச்சோமோ அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் நம்ம ஜாயின் பண்ணிடணும். இப்போ இதே மாதிரி நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து அந்த கோல்டன் லேஸ் வச்சு தச்சு எடுத்துட்டோம். பேக் பார்ட்டுக்கு வந்து எந்த டிசைனும் இல்லாமல் சும்மா நம்ம ஜாயின் பண்ணிடலாம். அந்த ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மட்டும் ஒரு ஹாஃப் இன்ச்சு கிளாத் இருக்கிற மாதிரி விட்டு நீங்கள் வந்து தச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் அந்த சின்ன பீஸ்க்கு மேலே சின்ன பீஸ் நடுவில் வச்சுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து பெரிய பீஸ் வச்சு தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சின்ன பீஸ்க்கு மேலே வந்து ஒரு பெரிய பீஸை வச்சு நான் தச்சு எடுக்கிறேன். இப்போ நான் வந்து பேக் பார்ட்டும் நம்ம தச்சு எடுத்துட்டோம். ஃப்ரண்ட் பார்ட் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி பேக் பார்ட்டையும் அந்த மூணு பீஸையும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து மொத்தம் நமக்கு வந்து சிக்ஸ் பீஸ் கிடைக்கும். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் சேர்த்து சிக்ஸ் பீஸ் கிடைக்கும். இதை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி நம்ம செஸ்ட் வித்து நெக் வித்துலாம் நம்ம மார்க் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதோட ஃபோல்டட் சைடு வந்து கரெக்டாக இருக்க மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் பேக் பார்ட் எடுத்து கீழே போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கிளாத் வந்து நமக்கு எப்பயும் போல் ஃபோர் லேயர்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம நார்மல் கிளாத் எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் நெக்கு கட் பண்ணலை, ஷோல்டர் மட்டும்தான் கட் பண்ண போகிறேன். ஆம் ஹோல் கட் பண்ண போகிறேன். செஸ்ட் வித் அதை மட்டும் தான் கட் பண்ண போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து சிக்ஸ் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஆம் ஹோல் வந்து நான் ஒரு சிக்ஸ் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம எப்பயும் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக arm hole line arm hole mark பண்ணதுக்கு நேராக ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அந்த அந்த லைனில் வந்து நம்ம நம்ம செஸ்ட்டு வித்து மார்க் பண்ணலாம். செஸ்ட்டு வித்து உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை வந்து நீங்கள் ஃபோரால் டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஒன் இன்ச்சு தையலுக்காக, ஹாஃப் இன்ச் வந்து நம்ம லூஸ்க்காக நம்ம நம்ம செஸ்ட் அளவே நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா நமக்கு டைட்டாக இருக்கும். அதனால் ஒரு ஹாஃப் இன்ச் லூஸ் விடுறோம். ஹாஃப் இன்ச் லூஸுன்றது ஒரு சைடுக்கு நம்ம ஹாஃப் இன்ச் விடுறப்ப அது உங்களுக்கு நாலு பக்கம் வந்துடும். அப்போ உங்களுக்கு டூ இன்ச் எக்ஸ்ட்ரா வரும் லூஸ்க்காகவே. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இந்த மாதிரி ஒன் டயக்னலாக ஒன்றரை ஒன்று வச்சுட்டு ஆம் ஹோல் லைனில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கர்வ் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி கர்வ் போட்டிங்கனாலே உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். நீங்கள் ரொம்ப அதுக்கு ரொம்ப இது பண்ணிலாம் போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக போட்டாலே உங்களுக்கு கரெக்டாக தான் வரும். நெக்ஸ்ட்டு வந்து மேலேருந்து உங்களோட வேஸ்ட் ஹைட்டு மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் ஹைட் வந்து தேர்ட்டின் இல்லை ஃபோர்டீன் நீங்கள் எடுக்கலாம். நான் வந்து ஃபோர்டீன் எடுத்துக்கிறேன். ஃபோர்டீன் எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து வேஸ்ட் வித்து மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் வித்தும் அதே மாதிரி தான் ஃபோரால் டிவைட் பண்ணி ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய வேஸ்ட் வித்து செவன் வருது அப்படின்னா ப்ளஸ் வந்து நான் ஒன்றரை இன்ச் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம chest line waist line mark பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஹிப் லைன் மார்க் பண்ண வேண்டியதில்லை. கீழே நம்ம எவ்வளோ ஹைட் எடுத்திருக்கோமோ அதுக்கு நேராக வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இப்போ அந்த கிளாத் வித்து எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் நான் அந்த மாதிரி அந்த வேஸ்ட் லைனுக்கும் அந்த கீழே இருக்க பாட்டம் லைனுக்கும் சேர்த்து கோடு போட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்கேல் யூஸ் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்கப்போ நம்ம கையில் கோடு போட்டோம் அப்படின்னா ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுவோம். அதனால இந்த மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழேருந்து ஒரு ரெண்டரை இல்லை டூ இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கர்வ் கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு சைடில் தொங்காமல் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ நான் கீழேருந்து வெட் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ கீழேருந்து வந்துட்டு நீங்கள் அப்படியே waist line, chest line, arm hole இது இதெல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம front arm hole, back arm hole மட்டும் தான் கட் பண்ணணும் அந்த வளைவு. அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் வளைவு கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸையும் பேக் பீஸையும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தம் மூணு பீஸ் வரும், பேக் பீஸில் மூணு பீஸ். இப்போ ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கோம், பேக்கில் வந்து உங்களுக்கு ப்ளெயினாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த ஃப்ரண்ட் பீஸில் வந்து நம்ம நெக்கு வித்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு வித்து வந்து நான் ரெண்டரை இன்ச் எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த ரெண்டரை இன்ச்சு வந்து நீங்கள் இப்போ மார்க் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் தானே எடுத்திருக்கோம். ஃப்ரண்ட் பார்ட்டோட ஹைட் வந்து நம்ம அஞ்சரை இன்ச்சு எடுக்கிறேன். நெக்கு வித்து வந்து நான் ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டரை இன்ச்சு நெக்கு வித்து, அதுக்கப்புறம் ஹைட்டு வந்து அஞ்சரை இன்ச்சு. நெக்கு வித்து வந்து ரெண்டரைலேருந்து மூணுக்குள்ளே நீங்கள் க எடுக்கலாம். அதில் இதில் நீங்கள் எடுத்திங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸும் வராது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் பட்டையாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டரை எடுத்துக்கலாம். ரொம்ப கொஞ்சம் தின்னாக வேணுன்றவா நீங்கள் மூணு எடுத்துக்கலாம். ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு வளைவு வளைவு மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் நெக் தான் கட் பண்ண போகிறேன். அது மாதிரி ரவுண்ட் ஷேப் போட்டுக்கிறேன். இப்போ நெக்கு ட்ரா பண்ணதுக்கப்புறம் அந்த ரவுண்ட் ஷேப் நெக் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த நெக்கில் சென்டரில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் கிளாத் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பிளாக் கலர் கிளாத் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் ரெட் கலரும் கொடுக்கலாம், பிளாக் கலர் கொடுக்கலாம். நீங்கள் எந்த என்ன கலர் கொடுத்தாலுமே நல்லா தான் இருக்கும். இப்போ நான் அது மாதிரி ஒரு பிளாக் கலர் கிளாத் இருந்தனால நான் எடுத்திருக்கேன். இதோட ஹைட் வந்து ஒரு நைன் இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் டென் இன்ச் கூட எடுக்கலாம். இப்போ நான் நைன் இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். நைன் இன்ச் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இந்த கிளாத்தோட ஹைட் வந்து நைன் இன்ச்சு, வித்து வந்து நமக்கு இதை ஃபோல்டு பண்ணி தைக்கணும். அந்தளவுக்கு நம்ம கிளாத் எடுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுக்கிறேன். ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுத்துகிட்டு நம்ம ரெண்டு பக்கமும் ஃபோல்டு பண்ணுவோம். அப்போ வந்து அது குட்டியாயிரும். ஹைட் வந்து நைன் இன்ச்சு எடுத்துகிட்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு வித்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து நம்ம ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி இந்த சைடு பாதி அந்த சைடு பாதி இந்த மாதிரி மூணாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மூணாக ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு தையல் வந்து ஃபஸ்ட் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடில் தைக்க ஒரு சைடில் மட்டும் மட்டும் ஓப்பனாக ஓப்பன் சைடு விடாமல் க்ளோஸ் பண்ணி தையல் போடுங்க. மேலே வந்து லேசாக மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ளோஸ்ட் ஆயிரும். ஒரு சைடில் மட்டும் க்ளோஸ் பண்ணால் போதும். இப்போ நான் நான் உங்களுக்கு மடித்து காமிச்சேன்ல, அதே மாதிரி மிஷினில் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டில் மட்டும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு சைடில் மட்டும் தைச்சி எடுத்துட்டோம். ஒரு சைடில் மட்டும் தைச்சி எடுத்தால் போதும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த பீஸை வந்து சென்டர் கரெக்டாக சென்டரில் வைக்கணும். அப்போ அதில் கரெக்டாக சென்டர் க கட் மார்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டு மட்டும் தனியாக எடுத்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் இப்போ அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸோட சென்டர் பாயிண்ட்டும் கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்ட்டில் மீட் பண்ணுற மாதிரி நம்ம வச்சு தைக்கணும். இப்போ இந்த இதுலேயும் கரெக்டாக வந்து சென்டர் க சென்டரில் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பாயிண்ட்டு வச்சுட்டு இப்போ நம்ம தைக்க போகிறோம். இப்போ கரெக்டாக வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு ஃபஸ்ட் நான் ஒரு பின் பண்ணிக்கிறேன். ஏன்னா மாறாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு பின் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயுமே நான் என்ன பண்ண போகிறேன், அந்த கோல்டன் கலரை வந்து கீழே ரெண்டு பக்கம் வச்சு தைக்க போகிறேன்.
இப்போ இதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எப்படி தைச்சோமோ அதே மாதிரி இது உள்ளே அந்த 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 பிளாக் கலர் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வர மாதிரி கொஞ்சம் வெளியில் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் மட்டும் தெரிகிற மாதிரி வச்சு தைச்சிருங்க. இப்போ கீழே வரப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணிடுங்க. ஊசி மட்டும் உள்ளே வச்சுட்டு ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கி நீங்கள் டர்ன் பண்ணுங்கள். லேசாக அந்த அந்த இதை அப்படியே உள்ளே மடிச்சிடணும். மடித்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பா ஷேப் கிடைக்கும். இப்போ நான் இந்த பக்கமும் அதே மாதிரி டர்ன் பண்ணிவிட்டு ஊசி உள்ளே தான் வச்சுருக்கேன். ப்ரெஷர் ஃபுட்டை மட்டும் தான் தூக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கம் ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இதே மாதிரி நம்ம லாஸ்ட் வரைக்கும் தைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம ப்ளைனாக விட்டோம் விடுறத விட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்கு தைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து கிராஸ் பீஸ் எடுக்க போகிறோம். நான் வந்து பைப்பிங் மாதிரி கொடுக்க போகிறோம் அப்படின்னால நான் ஒரு black colour cloth cross piece எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கிராஸ் பீஸ் குட்டியாக இருந்தாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி தைச்சி எடுத்துக்கலாம். இந்த கிராஸ் பீஸை வந்து நான் ஃபோல்டு பண்ணாமல் அப்படியே வந்து வெளியில் வச்சு தைக்கிறேன். ஃபோல்டு பண்ணாமல் நல்ல பக்கத்துக்கு மேலே வந்து அப்படியே வச்சு தைங்க. இது வந்து ஃபுல்லாக ஒரு எண்டில் வந்து ஆரம்பித்து இன்னொரு எண்டு வரைக்கும் முடிச்சிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்மால் கட் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்மால் கட் கொடுத்துட்டு இதை அப்படியே நம்ம ரைட் சைடு பக்கம் டர்ன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம நல்ல பக்கத்து ராங் சைடு பக்கம் டர்ன் பண்ண போகிறோம். இப்போ நல்ல பக்கத்தில் தான் வச்சுருந்தோம், ரைட் சைடு பக்கம் வச்சுருந்தோம். இது வந்து நம்ம அப்படியே ராங் சைடு பக்கம் டர்ன் பண்ணி தைக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ அந்த கிராஸ் பீஸ் வந்து நம்ம நான் ஃபோல்டு பண்ணுற மாதிரி ஃபோல்டு பண்ணி தைச்சி எடுத்துக்கோங்க. பைப்பிங் வைக்கிறது, கிராஸ் பீஸ் வைக்கிறதெல்லாம் நம்ம சேனல் நான் போட்டிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா. இப்போ இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வந்து பைப்பிங் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. பேக் பார்ட்டில் இதே மாதிரி நெக்கு வித் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பேக் பார்ட் எடுக்கிறதுக்கு இதில் நம்ம நெக் வித் என்ன மார்க் பண்ணமோ அதே தான் நெக் வித் அதிலையும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக்கோட ஹைட்டு மட்டும் நான் நாலரை இன்ச் எடுத்திருக்கேன், ஒன் இன்ச் கம்மியாக எடுத்திருக்கேன். இதுலேயே நம்ம ரவுண்ட் ஷேப் கட் பண்ணிவிட்டு கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம வெளிப்பக்கமாக வச்சு உள் பக்கமாக திருப்புறனால நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலர் தேவையில்லை. பைப்பிங் கொடுக்க போகிறதில்ல. பைப்பிங் கொடுக்க போகிறோம் அப்படின்னா மட்டும் தான் நம்ம டிஃப்ரெண்ட் கலர் கிளாத் எடுக்கணும். மத் மற்றபடி நீங்கள் என்ன ட்ரெஸ் தைக்கிறீங்களோ அதே கலர் கிளாத் தான் நம்ம கொடுக்கணும். நம்ம கிராஸ் பீஸ் எடுத்தோம்ல, இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணி நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தைச்சிட்டு உள் பக்கமாக டர்ன் பண்ணி நம்ம ஒரு தையல் போட போகிறோம். பேக் பார்ட்டில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் எப்பயும் டர்ன் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க. பேக் பார்ட் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டு ரெண்டுமே நம்ம தச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டோட நல்ல பக்கம் வந்து கீழே இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. பேக் பார்ட்டோட நல்ல பக்கமும் ஃப்ரண்ட் பார்ட்டோட நல்ல பக்கமும் ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்க மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ரெண்டு ஷோல்டரும் ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நம்ம ரிமைனிங் ஒரு கிளாத் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, நான் அதை தான் எடுக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நான் பெரிய ஸ்லீவ் தான் மார்க் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நான் ஃபோர் லேயர்ஸாக இருக்க மாதிரி ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் என்னோட வித்து வந்து தையலுக்கும் சேர்த்து எட்டரை இன்ச் இருக்கணும். ஹைட் வந்து நான் தையலுக்கும் சேர்த்து தேர்ட்டின் பாயிண்ட் ஃபைவ் எடுத்திருக்கேன். இப்போ கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு, மேலே வந்து தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வேணுமோ அதோட வந்து ஒன்றரை இன்ச்சு நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ என்னோட தேவையான ஹைட் வந்து டுவெல் இன்ச்சு.
நெக்ஸ்ட் நம்ம எப்பயும் போல் மார்க் பண்ணுவோம் பார்த்தீங்களா, மேலே வந்து உங்களோட ஆம் ரவுண்டு மெஷர்மெண்ட் எவ்வளவோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, செவன் இன்ச்சு. அதுக்கு கீழே வந்து ஒரு மூணு இல்லை மூன்றரை இன்ச் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பெரிய ஸ்லீவ் அப்படின்னா நம்ம மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கணும். இப்போ தான் மூன்றரை இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபோல்டர் சைட்லேருந்து ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அந்த நம்ம எங்கே பாயிண்ட் மார்க் பண்ணமோ அதுக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பாயிண்டோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணி நம்ம எப்பயும் சென்டர் பாயிண்ட் வரைச்சி வளைவு போடுவோம்ல, ஃப்ரண்ட் ஆம்கோல் பேக் ஆம்கோல் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வந்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கேன் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு, நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்கள். இல்லை இதில் புரியலன்னா அதில் ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக புரியும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு பேக்குக்கு வந்து வளைவு போட்டுட்டோம். Next opening width, sleeve opening width வந்து ஃபைவ் ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச் நான் இது எடுத்திருக்கேன். இப்போ நான் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு தான் விரித்து போடுங்க. விரித்து போட்டுட்டு இந்த மாதிரி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டும் ஒரு சைடு இருக்கான்னு பார்த்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு வந்து ஸ்லீவ் ரெடி ஆயிருச்சு. இப்போ ஸ்லீவுக்கு வந்து கீழ் பக்கமாக வந்து நம்ம இந்த மாதிரி கோல்டன் கலர் லேஸ் கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஸ்லீவை வந்து நல்ல பக்கமாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தைங்க. எப்போயுமே நம்ம ராங் சைடு தானே ஃபோல்டு பண்ணுவோம், அதுக்கு பதிலாக வந்துட்டு நல்ல பக்கத்தில் நான் வந்து டபுள் ஃபோல்டு பண்ணுறேன். இப்போ எப்பயுமே நார்மலாக ஃபோல்டு பண்ணுற மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த நம்ம டாப்பில் கொடுத்தோம் பார்த்திங்களா, அதே கோல்டன் கலர் லேஸ் வந்து இதிலே கொடுக்க போகிறோம். வெளிப்பக்கமாக நீங்கள் ஒரு டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒன் இன்ச் விட்டுருந்தோம்ல அந்தளவுக்கு வந்து மடிச்சுக்கோங்க. அந்த லேஸ் வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மட்டும் தெரிற மாதிரி வெளியில் வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி நம்ம தைச்சிக்கலாம். இது கொஞ்சம் உங்களுக்கு பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க அழகாக இருக்கும். மேல் பக்கம் மட்டும் தான் நம்ம தையல் போட போகிறேன். மேலே மட்டும் நம்ம ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டால் போதும். இப்போ இதே மாதிரி நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சில தைச்சி காமிக்கிறேன்ல, இதே மாதிரி தான் இப்போ இன்னொரு பக்கம் ஸ்லீவுக்கும் நம்ம தைக்க போகிறோம். இப்போ நான் வந்து நம்ம ஸ்லீவ் தைச்சி எடுத்துட்டோம். இப்போ தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்க அழகாகவும் இருக்குது. இப்போ நம்ம இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவ் தைச்சி எடுத்துட்டோமா. இப்போ நம்ம அந்த ஸ்லீவ் தைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஸ்லீவோட சென்டரில் வந்து எப்பவுமே நீங்கள் ஸ்மால் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஸ்மால் கட் பண்ணின பிறகு நம்ம ஏற்கனவே ஷோல்டர் ஜாயின் பண்ணி வச்சுருந்தோம்ல, ஷோல்டர் ஜாயின் பண்ண இடமும் நம்ம ஸ்லீவோட ஸ்மால் கட் பண்ண இடமும் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு நீங்கள் தைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் அங்கேருந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும், எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஸ்லீவ் தைச்சி எடுத்துட்டோம். ரெண்டு பக்கமே ஸ்லீவ் அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து ராங் சைடு வந்து வெளியில் இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ராங் சைடு வெளியில் இருக்க மாதிரி இந்த மாதிரி நான் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் இப்போ நமக்கு வந்து ரைட் சைடு வந்து உள்ளே போயிடுச்சு, ராங் சைடு மட்டும் வெளியில் இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு பக்கமே நம்ம மெஷர்மெண்ட் மார்க் பண்ண போகிறோம். உங்களோட ஸ்லீவ் ஓப்பனிங் வித் எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஒன் இன்ச் மட்டும் சைடில் தையலுக்காக விட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் நான் வந்து வேஸ்ட் வரைக்கும் ஒன் இன்ச் போயிடுறேன். அதுக்கு கீழே வர்றப்ப நம்ம ஹாஃப் இன்ச் விட்டால் போதும். ஏன்னா நம்ம கீழே வந்து நம்ம ரொம்ப தையலுக்கு விட வேண்டியதில்லை. நம்ம மேலே மட்டும் தான் நம்ம வெயிட் போட்டால் பிரிக்கணுன்றதுக்காக நம்ம நிறைய த துணி விட வேண்டியது இருக்கும். கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த பக்கமாக இந்த பக்கம் நான் எப்படி மார்க் பண்ணி காமிச்சேனோ அதே மாதிரி அந்த பக்கம் மார்க் பண்ணி தைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் ரெண்டு பக்கமுமே மார்க் பண்ணி தையல் போட்டு எடுத்துட்டேன். ரெண்டு சைட்லையுமே அந்த மார்க் பண்ண இடத்துல நம்ம தையல் போட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு சைட்லையும் மார்க் பண்ணதுக்கப்புறம் ராங் சைடு உள்ளே இருக்க மாதிரி வச்சுட்டு ரைட் சைடு வெளியில் இருக்க மாதிரி எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ கீழே வந்து நம்ம மடிச்சு தைக்காமல் வச்சுருக்கோம்ல, கீழே வந்து நம்ம ஒன்று இன்ச்சு மடிக்கிறதுக்கு விட்டுருப்போம். அதை அந்த ஒன்று இன்ச்சு வந்து நீங்கள் மடிச்சு தைச்சி எடுத்துக்கோங்க. டபுள் ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபுல்லாக மடிச்சு தைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் வளைவாக இருக்கனால உங்களுக்கு வந்து தைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் மெதுவாக கொஞ்சமாக எடுத்து வச்சு எடுத்து வச்சு தைச்சிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கீழே மடிச்சு தைச்சி எடுத்துட்டேன். இப்போ சென்டரில் மட்டும் அந்த ப்ளைன் பிளாக் கலர் வந்து ஒரு மாதிரி இருக்கனால இதில் கொஞ்சம் டிசைன் கொடுக்கலான்றதுக்காக நான் இதில் வந்து நம்ம இந்த மெயின் சுடிதார் கிளாத் இருக்குது பார்த்திங்கன்னா அதே கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து இதோட ஹை இதோட லென்த்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதோட லென்த் வந்து எயிட் இன்ச் இருக்குது. நமக்கு வந்து மேலே கீழேயும் கொஞ்சம் மடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கிளாத் தேவைப்படும். அதனால் நம்ம நைன் இன்ச் இருக்க மாதிரி ஒரு பீஸ் கிளாத் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து உங்களுக்கு ஹை ஹைட் வந்து நைன் இன்ச் எடுத்துக்கோங்க. அகலம் வந்து ஒன்றரை இன்ச் இருக்க மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிளாத்தை வந்து முன்னாடி நம்ம தைச்சிருக்கலாம். எனக்கு அப்போ பார்க்குறப்போ ஒன்றும் தெரியல. தைச்சதுக்கு அப்புறம் தான் அது ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கறனால சென்டரில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுக்குறப்ப கிளாத் கொடுக்குறப்ப இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக நான் தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். இந்த கிளாத்தை வந்து மேல் பக்கமாக கொஞ்சம் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடில் இந்த மாதிரி மடித்து நம்ம அதை சென்டரில் வச்சு தைக்க தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு எண்டில் மட்டும் தான் மடிச்சு தைச்சிருக்கேன். ஒரு ரெண்டு ஓப்பனாக தான் இருக்குது. இப்போ இந்த தைச்சதை வந்து நம்ம நான் ஏற்கனவே தைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டாப்பில் வந்து சென்டரில் வச்சு தைச்சிக்கலாம். சென்டரில் வச்சு தைக்கிறதுக்கு நீங்கள் கரெக்டாக வச்சு அந்த இடத்துல நீங்கள் பின் பண்ணிக்கலாம். பின் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கீழே இருந்தால் பின் பண்ணியிருப்போம். மேலே வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ஃபுல்லாக தைச்சி எடுத்துக்கலாம். மேலே ஆரம்பித்து அப்படியே கீழே வந்து நீங்கள் ஃபுல்லாக தைச்சி எடுத்துருங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக தைச்சி எடுத்துட்டோம். முன்னாடி எனக்கு ப்ளைனாக பிளாக்காக இருந்தப்போ ஒரு மாதிரி இருந்தனால நான் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்துருக்கேன். இல்லை உங்களுக்கு ப்ளைனாக இருந்தாலே போதும் அப்படின்னா நீங்கள் சென்டரில் வந்து ஒரு ரெண்டு மூணு பட்டன் வச்சிட்டிங்க அப்படின்னா பார்க்க இன்னும் அழகாக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.